மேலும் சரவிதிகள் இருபத்தெட்டாம் நாளில் நோய் அறியும் குறிமார்க்கம். கேள்வி கேட்பவர் சூன்யத்தில் நின்று கொண்டு, சூன்யம்னா ஓடாது, ரெண்டு பக்கம், அது இடதுகளையா இருக்கலாம் வலதுகளையா இருக்கலாம், எது ஓடலையோ அதான் சூன்யம். நின்று கொண்டு நான் இருதய ஆபரேஷன் அடுத்த வாரம் செய்து விடுகிறேன் என்று கேட்டால் ஆபரேஷன் ஃபெயிலியர் ஆகி இறந்து விடுவார். உடனே போது தள்ளி போடவும் என்று சொல்ல வேண்டும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சூன்யத்தில் எந்த கொஸ்டின் வந்து ஆப்ரேஷன் சம்மந்தமாகவோ ட்ரீட்மெண்ட் சம்மந்தமாகவோ கேட்டால் அது வேலைக்கு ஆகாது. சரிங்களா? அப்போ அது பிரச்சனையாகும். ஓகே, உயிரோட்டத்தில் கேட்டால் நோய் ஆப்ரேஷன் சக்ஸஸாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லணும். இன்னொரு முறை நோயாளி கேள்வி எழுப்பும்போது சூன்யத்தில் கேட்டுவிட்டு, இந்த இடத்த நல்லா புரிஞ்சுங்க, நம்ம உட்காந்து பலன் பார்க்கும் பொழுது ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க, கேட்டுட்டு தொடர்ந்து மூவ் மூவ் ஆகி போவாங்க. ரெண்டு பேர் வருவாங்க, ஒருத்தர் எந்திரிச்சு போவார், கேட்டவர் எந்திரிச்சு போவார், ரெண்டு பேருமே எந்திரிச்சு போவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை. இன்னொரு முறை நோயாளி கேள்வி எழுப்பு, இது எல்லா இதுக்குமே பொருந்தும். சரியா? Not only நோயாளிக்கு மட்டும் இல்லை, ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு போயிட்டு அங்கே போய் நின்னா எந்த இந்த இடத்துல கொஸ்டின் கேட்குறாங்க சூன்யத்தில், ஒரு நடக்குமா நடக்காதுன்னு கேட்குறாங்க சூன்யத்தில், திடீர்னு நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடியே திடீர்னு எழுந்திரிச்சு அந்த பக்கம் போய் நின்றுட்டாங்கன்னு வைங்க, டிலே ஆகி நடந்துடும், டிலே ஆகி நடந்து விடும். ஏன்னா உயிரோட்டம். புரிஞ்சுங்களா ரூலு? இன்னொரு முறை நோயாளி கேள்வி எழுப்பும் பொழுது சூன்யத்தில் கேட்டுவிட்டு திடீரென்று உயிரோட்டத்தில் வந் நாம் வாய் திறக்கும் பொழுது இருந்தார் என்றால் உயிரோட்டமே வேலை செய்யும், நன்றாக குணமடைவார்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? The rule. பூரணமான நாடிகளை நோய்களை அனைத்து கேள்விகளுக்கும் அந்த நோய் கடுமையானதாக இருக்காது, சரியாகிவிடும் என்று சொல்லணும், வாசி கொடுக்கணும். இந்த கேள்வி பாருங்க, நாலாவது கேள்வி. நோயாளி வர்றார், இது இடது கிளைங்க, இடது கிளையிலேயே வந்து உட்கார்றார் நோயாளி. நான் டாக்டர் கண்டுபிடிக்கிறேன் அவருக்கு எந்த பக்கம் நோய் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எந்த சைடு நோய் இருக்கலாம்னு ஒரு வியூகம். அப்போ இடது கிளை ஓடுது பூரணமாக, ஓகே நல்லா ரெடி ஆயிரு, சீக்கிரம் ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் எந்த பக்கம் அவர் டிசீஸ் இருக்குது கண்டுபிடிக்கணுமா? அப்போ நமக்கு இந்த சைடு ஓடுச்சுன்னா அவர் வந்து உட்காரும் போது ஆப்போசிட் சைடு இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இது அவருடைய ஆப்போசிட் சைடாக காமிக்கும். அப்போ என்னது, அவருடைய இடது நாடியோட கணக்கு வச்சு அப்போ இடது நாடிக்குரியது என்ன, வலது பக்கம். கரெக்டா? கரெக்டு தானே? இந்த பக்கத்துக்கு இந்த பக்கம் வலது பக்கம் லிவர் இருக்கு, கேல்பிளாடர் இருக்கு, வலது பக்கம் கால் இருக்கு, கை இருக்கு, கேல்பிளாடர் இருக்கு, ரைட் சைடில் இருக்கிற பிரச்சனைன்னு சொல்லலாம். புரிஞ்சுட்டீங்களா ரூலு? அதே மாதிரி பேக் சைடு அதே மாதிரி தான், இந்த சைடு ப்ராப்ளம் இருக்கலாம். சரியா? Opposite side.
நோய்க்குறி சொல்லுதல். இருபத்தெட்டாம் நாள். ஒருவர் அவர் நண்பர் நோய் நீங்குமா என சூன்யமான நாடியில் இருந்து, சூரிய நாடியிலிருந்து கேட்கிறான்னு வச்சுக்கோங்க. சூன்யமான சூரிய நாடி. மேலும் அஞ்சாவது ரூல் பாருங்க. ஒருவர் அவர் நண்பர் நோய் நீங்குமா என சூன்யமான சூரிய நாடியில கேட்கிறார். சூரிய நாடியில வந்து கேட்கிறார். ஓகேவா? சூன்யமான சூரிய நாடி. நூறு டாக்டர் வந்தாலும் காப்பாற்ற முடியாது என கூறுக. சரியா? சந்திரன் என்றால் கபமும் வாதம் கலந்தது, சூரியன் என்றால் பித்தம் உயிர். புரியுதுங்களா? சூன்யத்துல வந்து கேட்டாரு, முடியாதுன்ட்டு. ஆறாவது பாயிண்ட், பகலில் சூரியகலை முழுவதும் இரவிலும் சந்திரகலை முழுவதும் ஓடுபவன். பகல்ல பூரா சூரியகலையும் இரவுல முழுவதும் சந்திரகலையும் ஓடுனா தொடர்ந்து ஓடுனா ஒரு வாரத்தில் இறப்பான். இது வந்து விதி, மரண விதி. ஒருவனுக்கு ராப்பகல் மூணு நாள் இடகளை மட்டுமே நடந்தால் அவன் ஒரு வருடத்தில் ஜீவித்திருப்பான். ஒரு வருடம் தான் இருப்பான், அவன் இறந்துருவான். ஆனா இடதுகளை என்பது கபத்தின் யமநாடி. ஒருவர் இறக்கிறார் என்றால் அவர் போய் செக் பண்ணிக்க, இடது நாடி ஓடிட்டு இருக்கும். அதை அடைச்சோம்னா அவர் பிழைக்கிறதுக்கு சான்ஸ். அதான் சரகலையில அடைச்சி வச்சிருவாங்க. அதனாலதான் என்ன பண்ற, ஹீட்டான உணவு. இன்னும் என்ன பண்றாங்க, பால் ஊற்றிடுறாங்க, இளநீ ஊத்துறாங்க, இன்னும் மேலும் இடதுகளையே பூஸ்ட் பண்றாங்க. இடதுகளை பூஸ்ட் பண்ணி இறக்க வைக்கிறாங்க. சீக்கிரம் போயிடுவார், நல்லா சந்தோஷமா போறாருன்னு இளநீ ஊத்துறாங்க, பால் ஊத்துறாங்க, போ அது பூராமே இடங்களையை பூஸ்ட் பண்ணி நாலு நாள் இருக்கிறது அதுக்கு முன்னத்த நாளே போயிடும். சரிங்களா? ஒருவன் டாக்டரை வந்து கேட்கும் பொழுது, டாக்டர் சுவாச நாடி அறிந்தவர், அவர் டாக்டர் சுவாச நாடி, அவர் அதிநுட்பமான பஞ்சபூதத்தை பார்க்கிறார். நம்மளும் பார்க்குறோம்ல. வந்தவன் உயிரோட்டத்தில் உள்ளான். உயிரோட்டத்தில் வரா, ஓகே, நல்லா இருக்கு. நிலம் ஓடினால் உயிரோட்டத்திலே வந்திருக்கான், சரியா? அது இடமோ வளமோ நிலம் ஓடிட்டு இருக்குன்னா உடல் நோய். அவனுக்கு உடல் சம்பந்தமான பிசிக்கல் பாடியில ஏதாவது பிரச்சனை இருக்கும். அது உடம்பு தசையா இருக்கலாம், நரம்பா இருக்கலாம், எலும்பு இருக்கலாம், பெயின் இருக்கலாம், இந்த மாதிரி. நீர் ஓடினால் உடல்ல இரத்த சம்பந்தமானது, உமிழ்நீர் சம்பந்தமானது, சிறுநீர் சம்பந்தமான நோய்கள், நீர் சம்பந்தமான நோய்கள். நான் வச்சுக்க, நிலம்னா உடம்பு சம்பந்தமானது, நீர்னா நீர் சம்பந்தம். உடம்புக்குள்ள என்ன இருக்கு? நீர், ரத்த ஓட்டம், நீரோட்டம், சிறுநீர் வெளி வர்றது எல்லாமே நீரோட்டம். நெருப்புனா என்ன? துஷ்ட சக்தி, மந்திர சக்தி, மனவியாதின்னு சொல்லுவோம். அப்போ நெருப்போடுனா அவருக்கு சைக்காலஜிக்கல் டிசார்டர்னு வச்சுக்கோங்க. அந்த காலத்தில் துஷ்ட சக்தி மந்திர சக்தின்னு எழுதியிருக்காங்க. My psychology டிசார்டரில் வந்திருக்காரு, ஒரே டென்ஷனாக இருக்கார். நெருப்பு. வாயுனா ஏவல். அப்போ வாயு ஓடினா கேஸ்ட்ரிக் பிரச்சனை, எல்லாமே சொல்லலாம். கேஸ்ட்ரிக் மனோ பிரச்சனை, தலை வந்து கிருன்னு இருக்கு, தலைவலி. ஆகாய ஓடனா கடுமையான நோயில் இருக்கார். ஆகாயம் கண்டுபிடிக்க கஷ்டம். ஆகாயம் ஓடுச்சுன்னா கடுமையான நோயில் இருக்கார். இது நம்ம ஒரு டாக்டர் கண்டுபிடிக்கலாம். சரம் நாடி இருந்தவர் டாக்டர் தானே, வைத்தியம் தானே, கண்டுபிடிச்சு சொல்லிடலாம். சரிங்களா? இப்படி இந்த ரூல் வந்து எக்ஸ்ட்ரா ரூல்கள், இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இதை தாண்டி இன்னும் ரெண்டு ரூல்கள் இருக்கு, அதை அப்படி படிக்கிறேன். சுவாச நாடியிலே மேலும் விதிகள்.
ஒரு காரியம் அல்லது ஆபீஸிலே பெர்மிஷன் அல்லது பணம் தர வேண்டியவர், பணம் வைத்திருப்பவர் கேட்கும் பொழுது இல்லை என்பது இப்படி பேசுபவர் மீது சந்தேகம் ஏற்பட்டால், அதாவது ஒரு காரியம் அல்லது ஆபீஸில் பெர்மிஷன் அல்லது பணம் பணம் தர வேண்டியவர், பணம் வைத்திருக்கிறவர் கேட்கும்போது இல்லைங்கிறார். நம்ம போய் கேட்குறோம், இல்லைங்கிறார். ஒரு காரியம் ஆஃபீஸ் ஆகட்டும் பெர்மிஷன் போடுறாங்க, எதாமே இல்லைங்கிறோம். இப்படி பேசுபவர் மீது சந்தேகம் ஏற்படுது. மனசு அவங்களாம் பேசுகிறாங்க, நிறைய வந்து பேசுகிறாங்க, சந்தேகம் ஏற்படுது. அப்போ நாடி செக் பண்ணுறேன், சந்திர நாடினா போய் சொல்கிறார். எந்த விஷயமாகட்டும் இது ஒரு ரூல் என்ன அப்படின்னா, ஒருத்தர் வராரு, கேட்குறாரு, அவர் மேலே டவுட் இருக்குது, இவர் சொல்கிறது கரெக்டாக நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு நினச்சோன்னா சந்திர நாடி ஓடுதா சூரிய நாடி ஓடுதா? சந்திர நாடி ஓடுனா பொய், சூரிய நாடி ஓடுனா உண்மை. சுவாசம் உள்ளே இழுக்கும். நான் பயிற்சி பண்ணுறேன், இப்படி இழுத்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் திடீர்னு பார்த்துட்டார், கேட்டார், பயிற்சி பண்ணி. அப்போ வீட்டில் இருக்கவங்க கேட்கலாம், மனைவி மக்கள் கேட்கலாம், குழந்தைங்க கேட்கலாம். சுவாசம் உள்ளே இழுப்பது அமிர்தம் உண்டாவதற்கு சமம். உள்ளே இழுக்கும் பொழுது காதால் கேட்ட அனைத்து விஷயங்களும் சித்தியாகும். இப்படி பண்ணும்போது திடீர்னு வந்து இந்த நிகழ்ச்சி ஜெயிக்குமா, அங்கே நடந்துட்டு இருக்க ஜெயிக்குமா தோக்குமான்னு கேட்டால், ஃபஸ்ட்டு கேள்வி ஜெயிக்குமான்னு கேட்டோன்னு ஜெயிக்குன்றோம். இப்படியே இழுத்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் ஆட்சியில் பிடிக்கிற இவர் ஆட்சிக்கு வருவாரான்னு கேட்குறாரு, வருவார். எனக்கு இழுக்கும் போது அமிர்தமானது, டக்குன்னு அதை பிடிக்கிறது கஷ்டம், நல்ல பலன். இழுக்கும் பொழுது நாம் அதுக்காக இழுத்து இழுத்து கேட்கறதல்ல, நாம் தியானத்தில் இருக்கோம், மூச்சு எடுத்துட்டு இருக்கோம், ஒரு பயிற்சி எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த டயத்துல எதெல்லாம் அந்த காதிலே கேட்கப்படுகிறதோ அத்தனையும் நடந்து இருக்கும். சரியா? சுவாச நாடி அறிந்தவர் இயம நியமங்களை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என கூறுகிறார்கள். இரவில் அதிகம் தூக்கம் விரும் விரும்பாதவர் அதிகமாக கூட்டமாக உள்ள மக்கள் இருக்கும் இடம் நெருங்காமல் தூரம் இருந்தும் சரீர பலமும் மனம் தூய்மையும் நாடி சுத்தி தினமும் செய்யவும் தர்ம சிந்தனையும் மகான்களின் ஜீவசமாதிகளை தியானம் செய்தும் நல்லதை படித்தும் சொல்லப்பட்ட விதிகளை பயிற்சி எடுத்து விடாமுயற்சியால் சுவாச தத்துவங்களை அறிந்து சமூகத்திற்கு நன்மை பயக்குமாறு பண்ணணும். இதான் ரூல். அந்த விதி என்னன்னா சமூகத்துக்கு நன்மை பயக்கிற மாதிரியான ரூல் தான் இந்த ரூல்கள் பண்ணணுங்கிறது ரூல். சரியா? இல்லை வருட பலன் இவ்வளவும் சேர்ந்து வருட பலன் சொல்றேன். சின்னாந்தேதி தை மாதம் ஆடி ஒன்னாம் தேதி வருட பலன். உத்தராயண காலம் தட்சிணாயன காலம். ஓடும் தத்துவத்தை வைத்து அந்த வருட பலனை நம்ம எழுதி வைக்கலாம். இந்த மாதிரி நடக்கும் நாட்டிலன்னு சொல்லி வைக்கலாம். உத்தராயணமான தை ஒன்னாம் தேதி மனித ஜனங்களுக்கு இடகளை ஒரு லக்னம் இரண்டு மணி நேரம் ஓடினால் ஆறு மாத காலம் அந்த ஏரியாவே சௌபாக்கியமாக இருக்கும். இதை அந்த ஆறு மாத காலம் நாட்டுக்கு என்ன என்பதை நாம் மனதிலே நினைத்து சுவாச நடை அறிந்து அதன் போக்கிலே விட்டு எந்த தத்துவம் என அறிய வேண்டும். பிங்களையுடன் ஆற்றல் சண்டை சச்சரவுகள், மழை குறைவு, கோதுமை போன்ற வெப்பம் கொடுக்கும் தானியங்கள் விளையும். நிலமாக நீராக இருந்தால் உத்தமம். அதாவது பிங்களை ஓடுனா நிலமாக நீராக இருந்தால் உத்தமம். அதை தாண்டி நெருப்போடினால் தீ விபத்து, நாட்டிலே சண்டை, வாயு ஆகாயம், இயற்கை பேரழிவு. யாரு? சரம் அறிந்தவர், உலகத்தில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் அறிந்தவர். அப்ப தினம் தினம் நாடி சுத்தி கிரகங்களுடைய ஆற்றலை எடுத்தெடுத்து பழகி வாசிப்பயிற்சி பண்ணி ஒரு உலகத்துக்கான பலன் எழுத முடியும். சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்களா, இந்த நாட்டில் இவர் இறந்துருவாரு இதுன்னு. அப்ப தை ஒன்னாம் தேதியோ ஆடி ஒன்னாம் தேதி, தை ஒண்ணுன்னா என்ன? இடகளை இயங்கணும். தை ஒன்னாம் தேதி இடகளை பூரணமாக இயங்கணும். அதுவும் நிலமாக நீராக அமிர்தமாக மகிழ்ச்சியா இருக்கணும். நெருப்பு இயங்கக்கூடாது, ஆகாயம் இயங்கக்கூடாது, வாயு இயங்கக்கூடாது. அதெல்லாம் சலனமானது. அப்ப பிங்களை இயங்கினா சண்டை சச்சரவு. புரிஞ்சுட்டீங்களா? இந்த ரூல் புரியுதா? அப்ப அதுதான் சொல்றாங்க, நாட்டுல சந்திரகலை ஓடுனா என்ன? சௌபாக்கியம் வரும் அப்படிங்கிறாங்க. பிங்களை ஓடுனா நாட்டுல சண்டை சச்சரவு வரும், மழை குறைஞ்சு போயிருங்கிறாங்க, கோதுமை வெப்பம் நெருங்கணும். அதுலயும் அந்த பிங்களையும் கூட ஒரு ரூல் என்ன சொல்றான், நீரோ நிலமோ ஓடுனா நல்லது சுபிச்சங்கிறாங்க. அது நெருப்பு ஓடுனா தீ விபத்து நாட்டில் வரும். நாமளே எழுதி வச்சிடலாம், குறி எழுதி வச்சிடலாம், இந்த நாட்டில் இது நடக்கும், இந்த நாடுனா இந்த ஏரியாவில் நடக்கும், நான் எங்கே இருக்கேன்னா அந்த ஏரியாவில் நடக்கும். இல்லை நான் நா தமிழ்நாட்டுக்கு பார்க்குறேன்னு மன சங்கல்பம் பண்ணால் தமிழ்நாட்டுக்கு எழுதி வைக்கலாம். ஓகே, தமிழ்நாட்டுக்கே அது நடக்கும், நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். தை மாதம் இடகளை நாட்டிலே சுபம் உண்டாகும். அதில் நிலம் நீர் ஓடினால் எல்லா தானியங்களும் விளைகளும் மழையும் அதிகம். மற்றவை துர்பலனே, வாயு ஆகாய துர்பலன். சூளுமனை ஓடினால் சர்வகாரியம் நாட்டிலே குரூரமாக இருக்கும், பீடை நோய்கள் கஷ்டமும் துன்பமும் வருமா. நல்லா புரிஞ்சுங்க. தை ஒன்றும் மட்டும் தை ஒன்று மட்டும் சுழுமனை ஓடக்கூடாது. இருபத்தெட்டாம் நாள் வருட பலன். தட்சிணாயனத்திலே ஆடி ஒன்னாம் தேதி உலகிலுள்ள மனித ரீ ஜீவராசிகள் அனைத்திற்கும் பிங்களை இயங்க வேண்டும். அப்போதுதான் உடல் வரவிருக்கும் டெங்கு மற்றும் பல விஷ நோய்கள் பீடைகள் கஷ்டங்களிலிருந்து நம்மை காக்க முடியும். சுவாச நாடி அன்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் மற்றும் குடும்ப நண்பர்கள் பிங்களை இரண்டு மணி நேரம் ஓட்ட வேண்டும். இங்கே கிழமை நாடி பார்க்கக்கூடாது. இதில் வருட பலனையும் நீங்கள் எழுதலாம். அதாவது ஆறு மாத காலம் பலன் சொல்ல முடியும். பலன் சொல்ல விரும்புபவர்கள் இயற்கையாக ஓடும் நாடியின் நிலையை வைத்துத்தான் சொல்ல முடியும். நிலம் ஓடினால் எல்லாம் சுபமே. ஆடி மாதத்திலே சூ சூரியகளிலே நிலம் ஓடினால் எல்லாம் சுபமே. நீர் அதிகமழை சுபிட்சம் ஆரோக்கியம் சௌபாக்கியம் ஏராளமான தானிய உற்பத்தி. நெருப்பு தேசபீடை சன் சந்ததி நாசம் தானிய நாசம் சொற்ப மழை.
வாயு ஒன்னால் அற்பமழை வெள்ள சேதம், வாயு ஓடக்கூடாது. அற்பமழை ஆகாயம் ஒன்னால் சூறாவளி, நாட்டுக்கே பலன் எழுத முடியும் நாம. அப்ப எந்த அளவுக்கு தியானம் பண்ணணும்னு பாருங்க. சரத்துல நாம மைண்டை வச்சு காலையில எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரிச்சு உட்காந்துட்டு அழகா என்ன ஓடுதுன்னு அப்படியே உட்காந்து கவனிக்கணும். கவனிச்சுட்டு ஒரு நோட் எடுத்து எழுதுங்க, இதுபடி இந்த ரூல் படி எழுதுங்க. அது அந்த அந்த நாட்டில் அது நடந்தே தீரும். சரிங்களா? அதான் சரமறிந்தவன் பரத்தை அறிகிறான். இன்னொரு ரோல் என்ன? சூட்சமோ தட்சிணாயனமாகட்டும் உத்தராயணமாகட்டும். உத்தராயணம்னா தை ஒன்று. அப்போ என்ன பண்ணும்? தை ஒன்றில் இடது கிளை இயங்கணும், ரெண்டு மணி நேரம் இயங்கணும். அதான் ரூல். வருடத்துக்கு ரெண்டு மணி நேரம் அஞ்சு நாளைக்கு இயங்கணும். அதில் நிலமும் நீரும் இயங்கணும். அப்போ நம்ம என்ன, புத்தாடை அணிதல், ஸ்வீட் சாப்பிட்றது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, நண்பர்களை பார்த்தோன்னே குதூகலம் அடைகிறது, எல்லாமே என்னது? நீர் தத்துவம் நிலத்தத்துவம் தானே. அப்போ இயற்கையாகவே நம்ம பண்ணக்கூடிய அத்தனை செயலும் அதுக்குள்ளது. அதை தாண்டி ஒருத்தர் நம்ம பலன் எடுக்கணும் அப்படின்னா உள்ளுக்குள்ளே போயிட்டு திடீர்னு டென்ஷன் ஆகிக்கிறோம். திடீர்னு அந்த டயத்தில் நெருப்பு ஓடுது நமக்குன்னா நெருப்பு சண்டை சச்சரம். அப்போ அது வீட்டுக்கும் அப்ளை பண்ணலாமா? வீட்டுக்கு வந்து அப்போ என்ன பண்ணணும்? வீட்டில் இருக்கிற அஞ்சு பேர்னா மகிழ்ச்சியாக இருக்கணும், எந்த டென்ஷன் ஆகக்கூடாது, ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா இருக்கணும். முடிஞ்சால் அந்த நாள் பூரா மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷம் இருங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் இனிப்பும் காரமும் அவ்வளவு அகமகிழ்ச்சியா இருங்க. ஆறு மாசத்துக்கு நீங்க சொல்றதெல்லாம் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஆடி மாதம் எந்த அளவுக்கு சுறுசுறுப்பா இருக்க முடியும்? காலையில வந்து இஞ்சி சாப்பிடலாம், சுக்கு காப்பி சாப்பிடலாம், இந்த மாதிரி காட்டமான விஷயங்களை நல்லா காட்டமான விஷயங்களோட நன்மை பயக்கக்கூடிய, அதுக்கெல்லாம் சண்டை கட்டுறதில்லை, உடம்பை வலுப்படுத்தக்கூடிய அத்தனை விஷயங்களும் நம்ம பண்ணலாம். அப்ப மனதை வலிமைப்படுத்தக்கூடிய அத்தனை விஷயங்களும் பண்ணும் பொழுது அந்த உடம்பு ஆறு மாத காலம் உடல் நோய் நீக்கிற தொழில் வளத்தை பத்தி பேசலாம். ஏன்னா தொழில் நாடி அது. சரிங்களா? இந்த மாதிரி ரெண்டு நாடி புரிஞ்சு வச்சுங்க. வருட பலன் எழுதலாம், நம்மளுடைய வீட்டு பலன் எழுதலாம். நோய் அணுகாமல் இருக்க விதிகள். அதாவது மூணு நேரம் சாப்பிட்டா ரெண்டு நேரம் மலம் கழிக்கணும், உணவை குடிக்கணும், நல்லா மென்று சுவையறிந்து சாப்பிடணும், உணவை குடிக்கணுங்கிறான். இந்த நோய் அணுகாம விதியில நல்லா அரைச்சு சாப்பிடணும் ஒரு ரூல் வரும். நல்லா அரைச்சு உமிழ்நீரோட சாப்பிடணும். தண்ணியை சப்பி சப்பி சாப்பிடணும். எப்படி குடித்தாலும் தண்ணியை நிதானமாக சப்பி சப்பி உணவு குழாயில அலை அலையாக போகிறது. இப்படி சாப்பிட்டுட்டே வாங்க, நோய் இருக்காது. நம்ம அரை மணி நேரம் உணவுக்காக ஒதுக்குங்க. ஒரு ஒருத்தருக்கு ஒபிசிட்டி வருது, பயங்கர உடம்பு வீங்குது, பயங்கரமாக உடம்பு இருக்குன்னா டபக்கு டபக்கு டபக்குன்னு சாப்பிட்றதுனால வர பிரச்சனை. சரி, நான் வந்து என்னோட உடம்புலோட நோய்களை நீக்கிறேன், உடம்பு குறையணும்னா நாளையிலிருந்து ஒரு ஒரு உருண்டை எடுத்தோம்னா அப்படியே மென்று மெதுவாக ஒரு நிமிஷம் எடுத்துக்கோங்க. ஒரு இருபது தடவை இருபத்தஞ்சு தடவை நம்மளை கரைச்சி அப்படியே முடிச்சு ஒரு சிப்பு தண்ணி கூட குடிச்சுக்கலாம். இப்படியே சாப்பிட்டுட்டு வாங்க, உங்கள் நோயெல்லாம் போயிட்டே இருக்கும், உடம்பு குறைஞ்சிட்டே வரும். உணவை நன்றாக அரைப்பதால் நோய் நீங்குகிறது, நீரை நன்றாக சப்பி சாப்பிடுவதால் நோய் நீங்குகிறது. இப்போ மூணு நேரம் சாப்பிட்றோம், இடையில இடையில டீ போண்டா பஜ்ஜிலாம் சாப்பிட்றோம், ரெண்டு நேரம் மலம் கழிக்கணும். ரூல் புரியுதா?
உணவனை உண்ணும்போது நன்றாக மென்று சுவைத்தறிந்து சாப்பிட வேண்டும். இடது கடைவாயில் மென்று சாப்பிடுக. அப்போது இடது கடைவாயில மென்று இப்படி சாப்பிடணும். அப்போ ஜீரண நாடிங்குது. இடது கடைவாயில மென்று சாப்பிட்டா ஒரு சைடு. அப்போ இதில் நாடி மாத்திர ரூல் வருதா? பண்ணி பாருங்க, வருதா? உயிரோட்ட இடது கலையானால் ஊறுகாய், உப்பு, காரம் தொட்டு நாக்கிலே சுவைத்தவுடன் மற்றதை சாப்பிடுக. இடது கலையா இருந்தா ஊறுகாய் டச் பண்ணிக்கலாம், உப்பை டச் பண்ணிக்கலாம், ஒரு மிளகெடுத்து தொட்டுக்கலாம். அப்போ என்ன சூரிய நாடி ஓடும், ஜீரண நாடி. பிங்களையாக இருந்தால் இனிப்பு சாப்பிட்டுட்டு சாப்பிடலாம். பிங்களையான இனிப்பு சம்பந்தமானது சாப்பிட்டு சாப்பிடலாம். எப்பயுமே சூரிய நாடி ஓடும் போது சாப்பிட்றது ரூலு. ஆனால் முடியலைன்னா இந்த மாதிரியான ரூலை அப்ளை பண்ணலாம். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வாந்தி எடுத்து உடலின் பித்தத்தை சரி செய்ய வேண்டும். நான்கு மாதம் ஒரு முறை பேதி மருந்து சாப்பிட வேண்டும். கடுக்காய் பேதி ரெண்டு ஸ்பூன், இது ஒரு சுக பேதி. ரெண்டு டீஸ்பூன் வந்து எடுத்து கடுக்காயை சுடு தண்ணியில் வெது வெதுங்க தண்ணியில் போட்டு ஆற்றி என்ன ஒன்று கடை கடகடன்னு குடிச்சிருவோம். எகைன் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிருவோம். கொஞ்சம் மூணு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாம் சுத்தமாக போயிடும். இரவு சாப்பிட்டா மூணு பதினொரு மணிக்குள்ள எல்லாம் க்ளீன் ஆயிரும். அடுத்த நாள் மோர் ஆகாரம் அப்பயே சாப்பிட்டுக்கலாம். மோர் ஆகாரம். விழித்தவுடன் தாமரை பூவை பார்க்கலாம், தங்கத்தை பார்க்கலாம், தீபத்தை பார்க்கலாம். தன் கண்ணாடி அற்புதமான ஒன்று ஒரு கண்ணாடி வச்சுக்கணும். திரும்ப திரும்ப நமக்கென்று ஒரு கண்ணாடி வைத்து பார்த்து கொண்டே வாங்க. இந்த நாள் இனிமையாக இருக்கிறது. அப்படி நம்மையே பார்த்து அழகுபடுத்துங்க. சூரியன், சிவலிங்கம், கடவுள் படங்கள், தன்னுடைய இஷ்ட தெய்வங்கள், இஸ்லாமியராக இருந்தால் தொழுகை, கிறிஸ்து கிறிஸ்துவராக இருந்தால் ஜீசஸ், இப்படி அவங்களோட பிடித்த விஷயங்களை தனது வலதுகை, பசு, மனைவி, மலை இவைகளை மிக உத்தமமாகும். கண்ணாடி பார்த்தால் மகிழ்ச்சியும் சர்வவசியும் ஞானமும் உண்டாகும். கண்ணாடி பார்க்கறதுல அவ்வளோ விஷயம் இருக்கு. பேசும்போது மிதமான வார்த்தைகளை பேசணும். எப்போதும் உச்சரித்தல் உள்ளத்தில் அறிவும் உடல் ஆரோக்கியம் உண்டாகும். கோபம் அறிவு உடல் ஆரோக்கியம் கெடும், ஜீரணம் கெடும். கோபப்பட்டா ஜீரணம் கெடும். யாரெல்லாம் மன அழுத்தத்தில் இருக்கின்ற ஆயிரம் நோய்களும், இது இதயத்தில் ஏற்படுகின்ற நோய்களும், இதயத்தில் ஏற்படுகின்ற அடைப்புகளும், நல்லா பாருங்க, இதயத்தில் ஏற்படுகின்ற நோய்களும் இதயத்தில் ஏற்படுகின்ற அடைப்புகளும், யாருக்கெல்லாம் சொரியாசிஸ் மாதிரி வருது, பலதரப்பட்ட நோய்கள், இன்டைஜஷன், புண்ணு, கேன்சரு, இப்படி பலதரப்பட்ட நோய்கள் அத்தனையும் அகத்திலே மன அழுத்தத்தை கொண்டவர்களுக்குத்தான் வரும். உள்பிரித்து மகிழ்ச்சியாகவும் வெளிபிரித்து மகிழ்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு வராது, போயிடும். செங்கல், மணல், கரி, தென்னம்பாலை, வைக்கோல் பல் துளைக்கினால் லட்சுமி நீங்கி மூதேவி தே சேருவார். இதில் அது அந்த கால ரூல், அது தேவையில்லை நமக்கு, அந்த ரூலை எடுத்துருங்க. ஆரோக்கியமான பழக்க வழக்கம். அன்னமானது கொஞ்சம் சூடாக இருக்கணும், லைட்டாக சூடாக இருக்கணும். உண்பது உத்தமம். வாதபித்த கபம் சமனடையுமா? பார்த்துங்க, ரொம்ப ஜில்லுன்னு சாப்பிடக்கூடாது, ஓவர் சூடாகவும் இருக்கும், மிதமாக இருக்கணும். புழுங்கல் அரிசி உண்ண வாதம் நீ நீங்கி பலத்தையும் வலிமையும் நோக்கும். புழுங்கல் அரிசி சாப்பிடணும், கஞ்சி வச்சு சாப்பிடுங்க. பச்சரிசி குழந்தைகளுக்கு மாந்தத்தை தரும். மூத்திர தொல்லை மற்ற பச்சரிசி ஆகாது. சரியா? சில பேர் சாப்பிடுவாங்க, அது பழக்கத்துக்கு உண்டும், அது சாப்பிடுவாங்க. பசுவின் பாலை கறந்து ஒன்றரை மணி நேரத்தில் சாப்பிட்டா பல நோய் தீரும். இது ரூலு. பாலை கறந்து ஒன்றரை மணி நேரத்தை சாப்பிட்டா எவ்வளோ பெரிய நோயும் போயிருமா, அமிர்தம் என்று சொல்கிறார்கள். இந்த நேரம் வந்தாலும் படபட என பதட்டப்படாம நிதானமாக அதற்கான காரணங்களை ஆராய்ந்து நிதானமாக மூச்சு பயிற்சியாலும் உணவு முறை மாற்றத்தால் கடுமையான நோய்களை நாற்பத்தெட்டு நாளில் சரி செய்ய முடியும். சரிங்களா? கண்டுபிடித்தல். நாக்கு, கண், கன்னம் இவைகளின் வடியும் நீர். உண்ட உணவு ரசம் இரத்தமாக மாறும்போது, இது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அதனுடைய கழிவுப் பொருட்கள். இரத்தம் மாமிசமாக மாறும்போது இரத்தம் வர்ணம் அடைகிறது. காது குறும்ப, நாக்கு, பல்லு, அக்குழு, மர்மஸ்தானம் முதலியவை உண்டாகும் அழுக்கு மாமிசம் மேஜஸாக மாறும்போது உண்டாகிறது. கொழுப்பாக மாறும்போது வரும். நகம் மேஜஸ் கொழுப்பு அஸ்தியாக மாறும் பொழுது எலும்பு உருவாகிறது. நகம் நகம் வளருதுன்னா எலும்பு என்னது அஸ்தி உருவாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். சரியா? கண் பீலை அஸ்தியாக மஜ்ஜையாக மாறும் பொழுது கண் பீலை வரணும், அப்பதான் சத்து கன்வெர்ட் ஆகுதுன்னு அர்த்தம். முகத்திலே தேஜஸாக இருந்தால் பளபளப்பு எண்ணெய் பசை மஜ்ஜை சுக்லமாக மாறும்போது ஒளியாக மாறுகிறது. இல்லை எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்குங்க. சரியா? ஓகே. இது இந்த இன்னொரு விதிகள். உணவு சரம், அது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இன்னொரு சொல்றேன். நாடியின் நடையறிந்து உணவு உண்ணுதல் வேண்டும். எப்போதும் உணவு பிராணன், உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, உணர்வுகள், எண்ணங்கள், செயல் வெற்றி, இதுவே வாழ்க்கையாகும். அதாவது உணவு தான் உணர்வாகிறது, எண்ணங்களாகிறது, செயல்களாகிறது வாழ்க்கை. உணவு முறை பொறுத்தா எண்ணங்களே பார்த்தோம். சரியா? ஒவ்வொரு முறையும் மென்று உமிழ்நீருடன் சுவைத்தறிந்து சாப்பிட வேண்டும். இருபது முறை அரைக்கும் போது நமக்கு வேண்டிய காரியங்கள் வெற்றியடைந்ததாக நினைத்து சங்கல்பம் பண்ணி, அப்ப ஒரு விஷயம் அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள நடக்கணும், இல்லை அடுத்த நாள் நடக்கணும்னா சாப்பிட மூணு டைம் சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கிறோம், எவ்வளோ டைம் தண்ணி குடிச்சிடும், வாயில போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த டயத்துல எல்லாம் அதை என்ன பண்ணணும், நடந்து முடிந்ததாக எது நடக்கணுமா, பணம் வரணுமா, வந்துருச்சு, மென்று மென்று சாப்பிட்றேன் வந்துருச்சு, கொடுத்துட்டாரு. இங்கே வருமானம் இல்லையா, வருமானம் வந்துருச்சு, அப்படியே சாப்பிட்டுட்டே வாங்க, சீக்கிரம் நடக்கும். சரியா? ஒரு இடத்திற்கு சாப்பிட சென்றால், வீட்டில் சாப்பிட்டாலும் சாப்பிடும்போது சந்திரநாடி ஓடினால் உணவு நன்றாக இருக்கும். இது சாப்பிடும் எண்ணம் தோன்றும் போது. சூரிய நாடி ஓடினால் சாதாரண உணவு. அதான் போகிறோம், ஹோட்டலுக்குள்ளே போகிறோம், ஏதோ ஒரு இடத்துக்கு கூப்பிட்றாங்க, விருந்தாளி கூப்பிட்றாங்க, டக்குன்னு சந்திர நாடி ஓடுது, சாப்பிடலை, அதுக்கு முன்னாடி குறி பார்க்குறேன். சந்திர நாடி ஓடுதுன்னா அந்த சாப்பாட்டில் எந்த பிரச்சனையும் நல்லா இருக்கு, உணவு நன்றாக இருக்கும், சாப்பிடும் எண்ணம் தோன்றுமா. சூரிய நாடி ஒன்றால் சாதாரண உணவு, அந்த உணவு அந்த அளவுக்கு இல்லை. சுழுமுனை உணவு மோசமான, அதில் ஏதோ டாக்ஸின் இருக்கு. அப்போ ஹோட்டலுக்கு போகிறோம், சுழுமுனை ஓடுதா, ரெண்டு ஓடுதான்னு பார்த்துட்டு போகலாம், ரெண்டு ஓடாத அது அந்த ரூல் இருக்கு.
எப்போதும் சூரிய நாடி ஓடும்போது அப்புறம் அங்கே போயிட்டு உட்காந்துரம் எல்லாம் பண்ணிட்டு சூரிய நாடி ஓடும், சாப்பிடலாம் சாப்பிடணும், நன்றாக ஜீரணமாகும். சந்திர நாடி ஓடும்போதும் சாப்பிட வேண்டும் என்றால் உப்பு, ஊறுகாய், மிளகு, இஞ்சி, ரசம், காரம், ஹீட் உணவுகள் சாப்பிட்டு முடிக்க சாப்பிட்டு முடிக்கும் போது இனிப்பு சாப்பிடலாம். Opposite opposite. சூரிய நாடி ஓடும்போது உத்தமம். இதில் இனிப்பு சாப்பிட்டு உணவு சாப்பிட வேண்டும். கடைசியிலே ரசம், இஞ்சி, ஊறுகாய், ஏதாவது அப்பளம் சாப்பிடலாம். சூடான உணவுகள் சாப்பிடுவது உத்தமம். உணவு சாப்பிடும்போது எந்த டென்ஷன் இருக்கக்கூடாது. உணவு மட்டுமே கவனம் இருக்க வேண்டும். உடல், மனம், செயல், வெற்றி எல்லாம் உணவுதான். உண்ட உணவு ஒன்றரை மணி நேரம் சூரிய நாடி நடக்கணும். சாப்பிட்டோன்னே யாருக்கெல்லாம் சந்திர நாடி இயங்குதோ அவங்களுக்கு நோய் இருக்குன்னு அர்த்தம். உடனே மாற்றிக்குது. யாருக்கெல்லாம் சாப்பிட்டோன்னே சூரிய நாடி இயங்குதோ அவங்களுக்கு நோய் இல்லைன்னு அர்த்தம். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கா இல்லையான்னு அஞ்சு நிமிஷத்துல கண்டுபிடிச்சிடலாம். ஒரு பொருளை சாப்பிட்றோம், சூரிய நாடி மாறினா மாற்றி மாற்றி பழக பழக ஜீரண சரியா பிரச்சனை சரி. அப்போ யாருக்கெல்லாம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், யாருக்கெல்லாம் வயிறு ப்ராப்ளம், யாருக்கெல்லாம் குப்பு குப்புன்னு நெஞ்ச பிடிக்குது, அப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு சூரிய நாடி இயக்கிக்கிறோம். சந்திர நாடி இயக்கினா அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் வரும். சரியா? பயணசரம், வார சூலம், கிழமை தோஷம், திங்கள் சனி கிழக்கு சூலம் கெடுதல். நல்லா புரிஞ்சுங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கோ. திங்களும் சனியும் கிழக்கு சூலமாகிறது. செவ்வாய் புதன் வடக்கு சூலமாகும். ஞாயிறு வெள்ளி மேற்கு சூலமாகும். வியாழன் தெற்கு சூலமாகும். சூல திசையில் பயணம் செய்வது ஆகாது. இதற்கு பரிகாரம் சூலத்தின் திசையில் இடமாகவும் பின்பாகவும் பயணம் செய்யலாம். சூலத்தின் திசையில் இடமாகவும் அதுக்கு ஆப்போசிட் திசையில் பயணம் செய்யலாம். ஆனால் சரமறிந்தவர் எத்திசையிலும் சரத்தின் அடிப்படையில் நடந்து செல்ல. இது ரூல் எதுக்கு சொல்றேன்னா, சூலம் பார்த்து போங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க சொல்லுவாங்க. சரம் அறிந்தவங்களுக்கு தேவையே இல்லை. வடகிழக்கா போகிறோமா, சூரிய நாடி போகுதா, போயிட்டே இருக்கலாம். தென்மேற்கு போகணுமா, சந்திர நாடி ஓடுதா, போயிட்டே இருக்கலாம். ஓகே, போகல, ஓடலை, எனக்கு வடகிழக்கு தான் போகணும், என் வீடு எப்பயுமே வடகிழக்கு தான், நான் ஓடலை. மூச்சு இழுத்து கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணிட்டு இந்த நாள் இந்த நாள் சுகமாக இருக்கணும், நான் போகிற விஷயம் சுகமாக இருக்கணும், மூணு நாலு ஸ்டெப் நடந்துட்டு போயிட்டே இருக்கணும். பிரீத் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ சூன்யத்தில் போகலாம். சரியா? சூன்ய நாடி என்பது எண்ணம் இல்லாமல், மூச்சு வெளி உள்ளே செல்லாமல் மூச்சை இழுத்து பிடித்தல், வெளி விடாமல் ஹோல்டு செய்து இந்த நாள் வெற்றி மட்டுமே கிட்டும் என்பது காரியம் வெற்றி என இடதுகால் முன் ஒரு ஸ்டெப், வலதுகால் முன் ஒரு ஸ்டெப், அப்படி போயிட்டும் வெற்றி அடையும். சந்திர சட நடக்கும்போது தென்மேற்கில் பயணம் செய்வது உத்தமம். நடக்கவில்லை என்றால் சூன்யத்தில் செல்ல. நமக்கு தான் எதுவுமே ரூல் நிறைய இருக்கு. பிறகு மூச்சை இழுத்து நன்மையே என போக. சூரியன் நடக்கும் பொழுது மூணு அஞ்சு ஏழு ஸ்டெப் வடகிழக்கு நன்மை. அப்போ சூரியன் நடக்கும்போது மூணு ஸ்டெப் போகலாம், அஞ்சு ஸ்டெப் போகலாம், ஏழு ஸ்டெப் போயிட்டு பிரீத் அவுட் பண்ணிட்டு போகலாம். சந்திரன் நடக்கும்போது ரெண்டு ஸ்டெப்பில் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லைன்னா நாலு ஸ்டெப் நடக்கலாம், இல்லைன்னா ஆறு ஸ்டெப். ரெண்டு நிறுத்தி மூணு போச்சுன்னா நாலு முடிச்சுட்டு போவோம். நின்றுட்டு பிரீத் அவுட் பண்ணிட்டு போவோம். சூரியன் நடந்தால் லோக்கல் பயணம், இன்சிட்டி பயணம் நன்மை தரும். சூரியன் நடக்குது போகிறேன், ஓகே, வெளியே போகிறேன்னு நினச்சிட்டேன், சூரியன் நடக்குது. அப்போ லோக்கல் பயணம் நன்மை தரும். சந்திரன் நடந்தால் தூர பயணம் நன்மை தரும். தூர பயணம் சூரியனில் செல்லக்கூடாது. வீடு திரும்ப சூரியனில் தொடங்கி வீட்டினுள் சந்திரன். தூர பயணம் போயிட்டு தூர பயணம் சந்திரனில் போகலாம், தூர பயணம் சூரியனில் ஆகாது. இப்போ போகிறேன், தூரம் போயிட்டு கிளம்பும்போது சூரியனில் கிளம்பி சந்திரனில் வரும். புரியுதுங்களா ரூலு? சூரியனில் எங்கேயோ போயிட்டு தாராபுரம் போயிட்டு எக்ஸ்ட்ரா எக்ஸாம்பிள், அப்புறம் கிளம்புறேன், அங்கேருந்து கிளம்புறேன் சூரியனில் கிளம்புறேன், வீட்டுக்குள்ளே வரும்போது சந்திரனாக வரும். புரியுதுங்களா ரூல்? இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.